செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் அருகே சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் 40 தனது இருசக்கர வாகனத்தில் சாலையோரம் நின்றிருந்தபோது செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த அரசு பேருந்து M-5000 கட்டுப்பாட்டை இழந்து மோதியது. விபத்தில் கண்ணனின் இரு கால்களும் துண்டிக்கப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அவரை மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பினர். இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துக்கள் நடப்பதாக கூறி மக்கள் பேருந்தை முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்து வந்த போக்குவரத்து போலீசாருடன் பொதுமக்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சில நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அந்த ஆளுங்க தான் இது மாதிரி அக்கப்போர்லாம் இது மாதிரி எல்லாம் பண்றாங்களே, நியாயமா?
கரெக்ட் தான் அது.
இதே தனியார் பஸ் இருந்தா இல்ல வேற பஸ்ஸா கம்பெனி பஸ் இருந்தா அது என்ன
தனியார் பஸ் இருந்தா எல்லாரும் போலீஸ்கார முதல்ல ஒண்ணு அடிச்சிருப்பாங்க.
இருக்கணும் அப்படியே சேஃப்டியா.
பண்றது?
கவர்மெண்ட் என்ன வச்சுதானே, கவர்மெண்ட் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா சேஃபா பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இவ்வளவு போலீஸ் வந்துக்குது. இதே தனியார் பஸ் இருந்தா போலீஸ் வருமா?
ஆமா, வராது வராது வராது, வரமாட்டாங்க.
ரெண்டு போலீஸ்க்கு மேல யாரும் வரமாட்டாங்க இங்க.
கம்ப்ளைண்ட் நம்ம தானே கொடுக்கணும், கம்ப்ளைண்டே நம்ம தான் கொடுக்குறதாகுது.
அந்த மாதிரி பண்றாங்க தெரியுமா? இவ்வளவு அக்கப்பாடு நடக்குது இங்க. ஒரு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன? கவர்மெண்ட் இதை செய்யறோம் அதை செய்யறோம் இப்படி பண்றேன், ஒரு மண்ணும் செய்ய மாட்டேன்.
எந்த கவர்மெண்ட்
எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க.
ஒரு மண்ணும் கிடையாது.
சும்மா அதெல்லாம்.
ஒரே ஒரே அக்கப்பாடு நடக்குது பாருங்க.
அதுக்குதான் அவங்க ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்னா அதான் எடுத்துட்டாங்க.
ஸ்டேஷனுக்கு போனா என்ன பதில் சொல்லுவான்?
வண்டியை கிளியர் பண்ணிட்டாங்க பத்தியா, வண்டியை கிளியர் பண்ணியாச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது இப்ப நம்ம.
ஸ்டேஷனுக்கு போனா என்ன பதில் சொல்லுவான்? ஒண்ணு போலீஸ்காரர் என்ன தெரியுமா பண்ணாரு? அம்மா, நீ அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, வரக்கூடாது
அதான் ஆமா, அதேதான்.
நான் அடிச்சிருந்தேன்னா நீங்க நல்லா சேர்ந்து இருக்கீங்க.
தெரியுமா?
உண்மையா இல்லையா?
அது எல்லாம் சார், அது உண்மைதான்
நீங்க தான் கதவு டோர் லாக் பண்ணிட்டீங்களா?
அது மாதிரி பண்ண முடியாதுமா,
உண்மைதான்.
நாங்க எப்படி அடிப்போம்
இப்ப
அது மாதிரி பண்ண முடியாதுமா, அது மாதிரி பண்ண முடியாதுமா.
சொல்லுங்களேன்? ரெண்டு அடி அடிச்சிருந்தீங்கன்னா எங்களை மஞ்சள் போயிருக்கோம். அவனுக்கு பயம் வந்திருக்கும் அந்த ஆளுக்கு தெரியுமா?
உங்களுக்கு மேலே
அவ்வளவு சேஃபா எடுத்து போய் அவனை உள்ள அடிச்சிட்டீங்க.
இல்ல இல்ல,
சேஃப் கிடையாதுமா. இப்ப அவர் ஜெயில் போகணுமா?
சேஃபு தான்.
இப்ப அவர் ஜெயில் போகணுமா? இப்போ நீங்க என்ன
ஆமா,
எப்படி ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு அனுப்பிச்சீங்களா?
பண்ணுவீங்க? நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க ஒண்ணு இல்ல, நீங்க ஆபீஸ் போங்க.
வருஷம் ஃபுல்லா ஜெயில போடுவீங்களா? வருஷம் ஃபுல்லா ஜெயில போடுவீங்களா?
இப்ப ஜெயிலு கண்டிப்பா போவோம். நீங்க ஜெயில் போகணும்.
நான் சொல்ற விஷயம் கேளுங்க.
ஜெயிலுக்கு ஃபுல்லா போடுவீங்களா அவனை?
உங்களுக்கு ஜெயிலுக்கு போகலாம், நீங்க கேளுங்க. ஸ்டேஷன்
சரி சரி, நாங்க போறோம்.
நகர் நகர் தானே நகர்ல
போங்கம்மா, போங்க.
வருஷம் வருஷம் ஃபுல்லா போடுவாங்களா ஜெயில?
தானே.
அந்த குடும்பத்தை காபந்து பண்ணுவாங்களா? அந்த அந்த ஆள் பண்ணுவானா? அந்த குடும்பத்தை பாத்துக்குவானா? சொல்லுங்க. ஒவ்வொரு குடும்பம் உங்க காலையை எடுத்துட்டா கூட உங்க குடும்பத்தை அந்த ஆள் பாப்பானா? சொல்லுங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லுங்க சார். எல்லாருக்கும் பதில் சொல்லுங்க. எப்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் எப்படி காபந்து பண்ணுவாங்க? குடும்பத்தை தலைய ஒரு ஆம்பளையே இப்படி கை கால் இல்லாம பண்ணிட்டா எப்படி அந்த குடும்பத்தை காபந்து பண்ணுவாங்க சொல்லுங்க. எப்படி சார், எப்படி சொல்லுங்க?
அவங்க கேக்குறது தப்பு இல்லையே.
அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாப்பா. உங்க காலை போயிட்டாலும் உங்க குடும்பத்தை யாரு பாப்பா? என் காலை போயிட்டா என் குடும்பத்தை யாரு பாப்பா?
கவனமே லைட்டா பாக்கணும், கோபால் அப்படியே திரும்பி பாருங்க.
உள்ள விட மாட்டாங்கப்பா போலீஸ்காரங்க.
அவர்தான் இன்ஸ்பெக்டர்,
என்ன இவனுங்க அக்கப்பாரு தாங்கலையாப்பா?
அவர்தான் எஸ்ஐ.
கேட்கல உங்களுக்கு.
ரொம்ப பாவம்பா. அந்த ரெண்டு பசங்களை வச்சுட்டு யார் பதில் சொல்லுவாங்க சொல்லு?
இப்ப நம்ம நம்ம சொந்த நம்ம புள்ளைய நம்ம தங்கச்சி விட்டாலும் நம்மள என்ன
அவங்க கேக்குறது நியாயம்தான்,
நம்ம குடும்பத்தை காபந்து பண்ண முடியலப்பா.
விடுமா?
நியாயமான வார்த்தை தான் அது, தப்பு ஒண்ணு இல்லை.
இவ்வளவு அக்கப்பாரு பண்ணி இவ்வளவு சேப்பா எடுத்து போய் பஸ்ஸை எடுத்து விட்டாங்களா? கேஸ் போடுறாங்களா?
ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் எடுத்தாச்சு. அவங்க போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்லயும் பாதி அவங்க டிராபிக் வந்து போக்குவரத்து தான். இவங்க நம்ம ஸ்டேஷன்காரங்க வந்து அவரு தான் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அவர் நம்ம தான் எல்லா இடத்துலயும் தான் நடக்குது, இங்க மட்டும் இல்ல, நாடு முழுக்க தான் நடக்குது.
எப்பா, இது இந்த அக்கா போற எங்கேயும் நடக்காதுப்பா. எப்பா எப்பா எல்லாம் கேட்கணும்பா, மக்கள் எல்லாம் சூழ்ந்து கேட்டா தானே தெரியும்.
எங்க கேக்குறாங்க? வாயை சுத்த மூடி நிக்கிறாங்கல்ல, எல்லாம் நிக்கிறாங்கல்ல.
ஆ? உங்களுக்கு யாரும் கேட்கலையாங்க? அப்பதான் நீங்க கத்துங்க அப்பல இருந்து.
ஆ.
எப்படி அவன் காப்பாத்தணும்?
ஆம்பளை கேட்டா அந்த போலீஸ்காரங்க அடிக்கிற மாதிரி வர்றாங்க.
இது இல்ல உங்களுக்கு. ஆ? அதனால வாய மூடி.
வருவாங்க தான்.
இருமா,
ஆ? இதுதான் அந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றது? நீங்களே சொல்லுங்க.
இப்போ இவரெல்லாம் ஜெயில்ல அவர் செத்து போயிட்டாருன்னா
ஆ?
அந்த குடும்பத்துல
அந்த குடும்பத்துக்கு ஒண்ணுமே வராது. அது ஒரு கேஸ், அந்த குடும்பத்துக்கு ஒண்ணுமே வராது.
ஆமா.
இந்த நேரத்துல நாங்க சொல்றோம், நல்லா கேட்டுங்க, உயிர் கூட வராது, அது எங்களுக்கு தெரியும். ஆனா இன்னொரு உயிர் போயிடுச்சுன்னா அது ஏன் போயிட்டு வருது?
பயம் காட்டணும் சார், பயம்னு காட்டணும். அப்பதான் இன்னொரு அந்த தப்பு பண்ண மாட்டாங்க அந்த டிரைவருங்க.
அப்படி கிடையாதுமா. ஒரு உயிருக்கான மதிப்பு வந்து அவருக்கு எங்களுக்கு தெரியுமா?
ஆமா சார், அப்படி உயிர் போற அளவுக்கு நாங்களாம் அடிக்க மாட்டோம். அவ்வளவு மக்கள் அவ்வளவு சீப்பா கிடையாது.
உங்களுக்கு தான் நாங்க.
ஆ?